மற்றும் ஒரு உடனுக்குடன் நேரலை. மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் குடியரசு தினத்தையொட்டி நடைபெறும் கிராம சபை கூட்டத்தில் சிறப்பு தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். வேளாண் மண்டலமாக அறிவிக்க கோரி இந்த தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் குடியரசு தினத்தையொட்டி நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் வேளாண் மண்டலமாக அறிவிக்க கோரி இந்த தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் மதுரையிலிருந்து இணைகிறார் செய்தியாளர் துரை. வணக்கம் துரை, இந்த கிராம சபை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானம் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிக்கந்தர், முல்லைப்பெரியாறு ஒருபோக பாசன பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்று 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு இன்று அரிட்டாபட்டியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் ஒன்றினை அப்பகுதி மக்கள் ஒரு ஒட்டுமொத்தமாக தீர்மானமாக நிறைவேற்றியுள்ளனர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள அரிட்டாபட்டியில் அதனை சுற்றியுள்ள சுமார் 11 கிராமங்கள் உள்ளடக்கிய பகுதிகளில் சுமார் 5000க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலப்பரப்பில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசு வேதாந்தாவின் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு கடந்த நவம்பர் 7ஆம் தேதி அனுமதி வழங்கியிருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் டங்ஸ்டன் சுரங்கத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும், முல்லைப்பெரியாறு ஒருபோக பாசன பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளிடம் தொடர்ந்து கோரிக்கை வைத்து தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். அவர்களுடைய அந்த தொடர் போராட்டத்தை தொடர்ந்து மத்திய அரசு கடந்த 24ஆம் தேதி இந்த திட்டத்தை முழுமையாக ரத்து செய்வதாக அரசாணை ஒன்றினை அதன் துறை சார்ந்த அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதி முழுவதுமே மகிழ்ச்சி கடலில் மூழ்கி அப்பகுதி மக்கள் தொடர் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில தான் பார்த்தோம்னா தங்களது இரண்டாவது கோரிக்கையான முல்லைப்பெரியாறு ஒருபோக பாசன பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாட்டின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு இன்று அரிட்டாபட்டியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் அனைத்து தரப்பு மக்களும் ஒரு மனதோடு சிறப்பு தீர்மானமாக நிறைவேற்றியுள்ளனர். மேலும் தங்களுடைய போராட்டத்தில் பங்கு கொண்ட அந்த மாணவர்கள், விவசாய அமைப்புகள், பல்வேறு அரசியல் கட்சிகள், திட்டத்தை ரத்து செய்த அதிகாரிகள், அமைச்சர்கள் அவர்களுக்கும் தங்களுடைய நன்றியை தெரிவித்து ஒரு சிறப்பு தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளனர். அது மட்டும் இல்லாத தமிழக அரசு கொடுக்கக்கூடிய சிறப்பு திட்டங்கள் எதுவுமே தங்கள் கிராமத்துக்கு முழுமையாக வந்து சேரவில்லை. எனவே.
விரிவான தகவல்களுக்கு நன்றி துரை.